Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் பகுதி 8, பொருத்தமற்ற இணையை கண்டறிக, அதுதான் பார்க்க போகிறோம். அதாவது சில இணைச்சொற்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும். அதில் அனைத்து இணைச்சொற்களும் பொருந்தக்கூடியவையாக இருக்கும். ஒரே ஒரு இணைச்சொல் மட்டும் பொருந்தாத இணையாக இருக்கும். அந்த இணையை கண்டுபிடிக்கணும். அதுதான் இன்று நாம் பார்க்கக்கூடிய தமிழில் இருக்கக்கூடிய ஒரு சொல் விளையாட்டு அல்லது வார்த்தை விளையாட்டு அப்படின்னு கூட சொல்லலாம் நண்பர்களே. அந்த பொருந்தாத இணை தான் விடையாக அமையக்கூடியது. அதை நீங்கள் கண்டுபிடிச்சா கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கண்டுபிடித்த விடை சரிதானா என்பதனை அறிந்து கொள்வதற்கு உங்களுக்கு இறுதியாக அனைத்து வினாக்களுக்குமான விடைகளும் கொடுக்கப்பட்டுள்ளது. அதையும் பார்த்து நீங்கள் சரிபார்த்து கொள்ளலாம் உங்கள் விடைகளை. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்பாக மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் ஒன்று வரும். அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாம் மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாகவே வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கண்டுபிடிக்கக்கூடிய விடைகளை கமெண்ட் பாக்ஸில் எழுதியும் அனுப்பலாம். வாங்க, பகுதி 8, பொருத்தமற்ற இணையை கண்டறிக பார்க்கலாம்.
இன்று நாம் பொருத்தமற்ற இணையை கண்டறிக பகுதி 8, அதற்குரிய வினாச்சொற்களை பார்க்கலாம். அந்த வகையில் இன்று நாம் பார்க்கக்கூடிய முதல் வினாச்சொற்கள் குளம் பொய்கை, ஆண்டு இறகு, உதிரம் குருதி. இந்த மூன்று இணைகளுள் இரண்டு இணைகள் பொருந்தியுள்ளன. ஒரு இணை பொருந்தாத இணை. அந்த பொருந்தாத இணையை கண்டுபிடிக்க வேண்டும். அதுதான் விடையாக அமையக்கூடியது. விடையினை கண்டுபிடித்தால் கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பலாம். நீங்கள் கண்டுபிடித்த விடைகளை கொடுக்கப்பட்டுள்ள விடைகளுடன் ஒப்பிட்டு பாருங்கள். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய வினாச்சொற்கள் கலை வித்தை, குதிரை அசுவம், மொழி பார். இந்த மூன்று இணைகளுள் ஒரே ஒரு இணை பொருந்தாத இணை. அந்த பொருத்தமற்ற இணையை கண்டறிய வேண்டும். அந்த பொருந்தாத இணைதான் விடையாக அமையக்கூடியது. நீங்கள் விடைகளை கண்டுபிடித்தால் அதனை சரிபார்த்து கொள்வதற்கு இறுதியாக விடைகள் கொடுக்கப்பட்டுள்ளன. அவற்றுடன் சரிபார்த்து கொள்ளலாம். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய வினாச்சொற்கள் அரசன் மன்னன், வேந்தன் கோன், கோ ராணி. இந்த மூன்று இணைகளுள் எந்த இணை பொருந்தாத இணை என்பதனை கண்டுபிடியுங்கள். அவ்வாறு பொருந்தாத இணைதான் இங்கு விடையாக அமையக்கூடியது. இரண்டு இணைகள் பொருந்தியுள்ளன. அவற்றை தவிர்த்து பொருந்தாத இணையை கண்டுபிடியுங்கள். நீங்கள் கண்டுபிடித்த அந்த விடையினை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பலாம்.
பகுதி 8 பொருத்தமற்ற இணையை கண்டறிக. அதற்குரிய அடுத்த வினாச்சொற்கள் ஏணி மாசு, பனி சேவை, காடு அடவி. இந்த மூன்று இணைகளுள் இரண்டு இணைகள் பொருத்தமான இணைகள். அவற்றை தவிர்த்து ஒரு இணை பொருந்தாத இணை. அவற்றை கண்டுபிடியுங்கள். அந்த பொருந்தாத இணையினை கண்டுபிடித்தால் அதுதான் விடையாக அமையக்கூடியது. நீங்கள் பொருந்தாத இணையினை கண்டுபிடித்து அதனை கமெண்ட் பாக்ஸிலும் எழுதி அனுப்பலாம். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய வினாச்சொற்கள் நூல் ஏடு, ஆணை கேசரி, சிசு பிள்ளை. இந்த மூன்று இணைகளுள் ஒரே ஒரு இணை பொருத்தமான இணை. அந்த இணைதான் விடையாக அமையக்கூடியது. நீங்கள் உங்கள் விடைகளை சரிபார்த்து கொள்வதற்கு இதற்கு இறுதியாக ஒவ்வொரு வினாக்களுக்குமான விடைகள் கொடுக்கப்பட்டுள்ளன. அதனுடன் இதற்குரிய விடைகளையும் சரிபார்த்து கொள்ளலாம். பொருத்தமற்ற இணையை கண்டறிக பகுதி 8. அதற்குரிய இறுதியான வினாச்சொற்கள் சிங்கம் தேறல், செந்நீர் இரத்தம், பதி தலைவன். இந்த மூன்று இணைகளுள் இரண்டு இணைகள் பொருந்தியுள்ளன. ஒரு இணை பொருந்தாத இணை. பொருத்தமற்ற இணையை கண்டுபிடியுங்கள். அவ்வாறு நீங்கள் கண்டுபிடித்த பொருத்தமற்ற இணைதான் இங்கு விடையாக அமையக்கூடியது. நீங்கள் கண்டுபிடித்த விடையினை சரிபார்த்து கொள்வதற்கு இறுதியாக ஒவ்வொரு வினாக்களுக்குமான விடைகள் கொடுக்கப்பட்டுள்ளன. சரிபார்த்து கொள்ளுங்கள்.
இதுவரையில் நாம் பொருத்தமற்ற இணையை கண்டறிக பகுதி 8 அதற்குரிய வினாக்களை பார்த்தோம். இப்பொழுது ஒவ்வொரு வினாக்களுக்குமான விடைகளை பார்க்கலாம். நீங்கள் விடைகளை கண்டுபிடித்தால் அதனை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பலாம். உங்கள் விடைகளை சரிபார்த்து கொள்வதற்கு இங்கு கொடுக்கப்பட்டுள்ள விடைகளுடன் ஒப்பிட்டு பாருங்கள்.
இதுவரையில் பொருத்தமற்ற இணையை கண்டறிக பகுதி 8 அதற்குரிய வினாக்களை பார்த்தோம். இப்பொழுது விடைகளை பார்க்கலாம். அந்த வகையில் இன்று நாம் பார்த்த முதல் வினாச்சொற்கள் குளம் பொய்கை, ஆண்டு இறகு, உதிரம் குருதி. இவற்றுள் குளம் பொய்கை இரண்டும் ஒரே பொருளை குறிக்கக்கூடியன. அதேபோல் உதிரம் குருதி என்ற இரண்டும் இரத்தம் என்ற ஒரே சொல்லில் அடங்கும். ஆண்டு இறகு என்பது வேறுபட்டுள்ளது. அதுதான் விடை ஆகும். அடுத்ததாக நாம் பார்த்த வினாச்சொற்கள் கலை வித்தை, குதிரை அசுவம், மொழி பார். இங்கு கலை வித்தை இரண்டு சொற்களும் ஒரே தன்மையில் அடங்கும். அதேபோல் குதிரை அசுவம் என்பது இரண்டும் ஒன்றை குறிக்கக்கூடியது. ஆனால் மொழி பார் என்பது பொருந்தாத இணையாக அமைகிறது. எனவே மொழி பார் என்பது இங்கு விடையாக அமைகிறது. உங்கள் விடைகளை இங்கு கொடுக்கப்பட்டுள்ள விடைகளுடன் ஒப்பிட்டு பாருங்கள். அடுத்ததாக நாம் பார்த்த வினாச்சொற்கள் அரசன் மன்னன், வேந்தன் கோன், கோ ராணி. இந்த இணைகளுள் அரசன் மன்னன் இரண்டும் ஒரே தன்மையில் அடங்கும். அதேபோல் வேந்தன் கோன் என்ற இரண்டு சொற்களும் ஒரே பொருளை குறிக்கக்கூடியன. ஆனால் கோ ராணி என்பது பொருந்தாத இணை.
எனவே கோ ராணி என்ற இணை இங்கு விடையாக அமைகிறது. நீங்கள் கண்டுபிடித்த விடையினை சரிபார்த்து கொள்ளுங்கள். பொருத்தமற்ற இணையை கண்டறிக பகுதி 8. அதற்குரிய அடுத்த வினாச்சொற்களாக நாம் பார்த்தவை ஏணி மாசு, பனி சேவை, காடு அடவி. இவற்றுள் பனி சேவை மற்றும் காடு அடவி இவை இரண்டும் ஒரே பொருளில் அடங்கக்கூடியவை. அந்த இரண்டு இணைகளும் பொருந்தக்கூடிய இணைகள். ஆனால் ஏணி மாசு என்பது பொருந்தாத இணை. எனவே ஏணி மாசு என்ற இணை இங்கு விடையாக அமைகிறது. அடுத்ததாக நாம் பார்த்த வினாச்சொற்கள் நூல் ஏடு, ஆணை கேசரி, சிசு பிள்ளை. இந்த மூன்று இணைகளுள் நூல் ஏடு என்ற இணை புத்தகம் என்ற ஒரே பொருளை குறிக்கக்கூடியன. அதேபோல் சிசு பிள்ளை என்ற இணையும் குழந்தை என்ற ஒரே பொருளில் அடங்கும். ஆனால் ஆணை கேசரி என்பது ஒன்றுக்கொன்று வேறுபட்டுள்ளது. எனவே ஆணை கேசரி என்ற இணை பொருந்தாத இணை. ஆணை கேசரி என்ற இணைதான் இங்கு விடையாக அமையக்கூடியது. பொருத்தமற்ற இணையை கண்டறிக பகுதி 8. அதற்குரிய இறுதியான வினாச்சொற்களாக நாம் பார்த்தவை சிங்கம் தேறல், செந்நீர் இரத்தம், பதி தலைவன். இந்த இணைகளுள் செந்நீர் இரத்தம் என்ற இரண்டு சொற்களும் ஒரே பொருளில் அடங்கும். எனவே அது பொருந்தக்கூடிய இணை. பதி தலைவன் என்ற இரண்டு சொற்களும் ஒரே பொருளில் அடங்கும். எனவே இந்த இணையும் பொருந்தக்கூடிய இணை. சிங்கம் தேறல் என்பது ஒன்றுக்கொன்று வேறுபட்ட சொற்கள். எனவே சிங்கம் தேறல் என்பது இங்கு விடையாக அமைகிறது. உங்கள் விடைகளை கொடுக்கப்பட்டுள்ள விடைகளுடன் ஒப்பிட்டு பாருங்கள். இன்று நாம் பகுதி 8 பொருத்தமற்ற இணையை கண்டறிக அதற்குரிய வினாச்சொற்களையும் விடைச்சொற்களையும் பார்த்தோம். மிகவும் எளிமையானதாக இருந்திருக்கும். மீண்டும் இது போன்ற ஒரு அருமையான வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரையில் நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.